ருண ரோக சத்துருன்னா நோய், எதிரி, kadan அப்படிங்கிற ஒரு 3 கான்செப்ட் ஆறாம் இடத்துல இருக்கு. அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான Kanni Rasi யில இருக்கு. Kanni Rasi உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா, அதான் மேட்டர். ஒருத்தன் கடனாளி ஆகணும் அப்படின்னாலும் Kanni Rasi உள்ள இருக்கும். ஒருத்தன் கடனை முழுசா கட்டி முடிக்கனாலும் Kanni Rasi உள்ள இருக்கும். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொட்டீன் ஒர்க்கு. காலையில எந்திரிச்சு பாத்ரூம் போனதுல இருந்து நைட்டு போய் தூங்குற வரைக்கும் ஆறாம் இடம் இயங்கணும். இயங்கினால்தான் உங்க வேலையை செய்ய முடியும். கன்னி அப்படிங்கிற வீடு என்ன நாலாம் வீடா வரும். இவருக்கு ருணரோக சத்துரு கொடுக்குமானா கொடுக்காது, அதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் kadan ஒன்று ஏற்பட்டால், பிரச்சனைன்னு ஒன்று வந்ததுன்னா அது நாலாம் இடத்தை தொட்டு தான் வருவாங்க. ஏனால் கன்னி என்பது உங்களுடைய இயங்கும் முறைகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்க இயங்கும் முறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் Kanni Rasi கன்னி லக்னம். யாருக்கெல்லாம் கன்னி கெடுதல் பண்ணணும்னா மேஷ லக்னத்துக்காரங்க Kanni Rasi கன்னி லக்னம் கெடுதலை செய்யும். கவனமாக இருக்கணும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நான் saravana somasundaram, பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா Kanni Rasi பொதுவான பலன்கள். Kanni Rasi ஒருத்தருடைய வீட்லயோ ஒருத்தருடைய நட்புலையோ இருந்தால் என்ன பண்ணும், Kanni Rasi யால் ஏற்படக்கூடிய துயரங்கள் என்ன, நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த ராசியில இந்த காணொலியில பார்க்க போறோம். பொதுவா வந்து பாருங்க, Kanni Rasi அப்படின்னா அந்த Kanni Rasi யினுடைய விஷயங்கள் என்னன்னா ருண ரோக சத்ரு. ருண ரோக சத்ருன்னா நோய், எதிரி, kadan அப்படிங்கிற ஒரு 3 கான்செப்ட் ஆறாம் இடத்துல இருக்கு. அதாவது காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான Kanni Rasi யில இருக்கு. அப்பேற்பட்ட Kanni Rasi யில் உங்களுக்கு ஒரு நட்பு அமைந்தாலும், அப்பேற்பட்ட ஒரு Kanni Rasi யில் உங்கள் வீட்டுல ஒரு ஜாதகர் பிறந்திருந்தாலும் உங்க வீட்டுல நன்மைகள் நடக்குமா தீமைகள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு இதனுடைய காணொலியோட முக்கியத்துவம். Kanni Rasi னால எல்லாரும் நம்ம பயப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா வந்து Kanni Rasi அப்படின்னாலே கன்னியில வந்து பயங்கரமான ஆக்ரோஷ குணம் இருக்கக்கூடிய ராசி, ஏமாற்றம் அடையக்கூடிய ராசி, ஏமாற்றக்கூடிய ராசி அப்படின்னு சில காரங்கள் அதுக்குள்ள இருக்கு. சரிங்களா? ஏமாற்றமும் அடையும், ஏமாறவும் செய்யும், ஏமாற்றத்தையும் தரும். ரெண்டு விஷயத்தையும் அவங்க பண்ணுவாங்க. சில நேரங்களில் சூட்டிப்பாக இருப்பாங்க, சில நேரங்களில் அவங்களே வந்து ஏமாந்து போய் உட்காரக்கூடிய நிலையும் ஏற்படும். இது Kanni Rasi யோட பொதுவான சில விஷயங்கள். ஆனால் இந்த Kanni Rasi உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா, அதான் மேட்டர். பொதுவாக Kanni Rasi எந்த வீட்டுல இருக்கோ கண்டிப்பா அந்த வீட்டில் kadan உண்டு. என்னயா பேசுற நீ, kadan இல்லாத வீடு எதையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வரும். ஆனால் நான் சொல்றது வந்து தேவையற்ற கடன்கள், இஎம்ஐ மேல இஎம்ஐ வாங்கிட்டே போறது, தேவையில்லாம கட்டிக்கிட்டே இருப்பீங்க, வட்டிக்கு வட்டி வாங்கி கட்டக்கூடிய ஆட்கள், இது எல்லாமே கன்னி தான். ஒருவனுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையில ஒருத்தன் இருக்கான் சார், நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கிறான், நல்லா போயிட்டு இருக்கு, லைஃப் நல்லபடியா போயிட்டு இருக்கு. வாழ்க்கையில கெட்ட நேரம் ஆரம்பிக்குதுன்னா அவங்க கூட கன்னி ராசிக்காரனும் கன்னி லக்னத்துக்காரனும் கனெக்ட் ஆயிருக்காங்க மட்டும் பாருங்க.
நல்ல நிலையில் போய் கொண்டிருக்கும் பொழுது, நல்லா ஒரு 10 வருஷமா நல்லா இருக்க, ஒரு 12 வருஷமா நல்லா இருக்க, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை, நல்லா தான் என் லைஃப் போயிட்டு இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லிட்டு உங்க ஜாதகத்துக்கு கூட இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கேளுங்களேன். அந்த அந்த டயத்துல ஆரம்பத்துல சொல்ல, அந்த நல்லா போயிட்டு இருந்த ஒரு 10 வருஷம் 12 வருஷமா நல்லா இருக்கிற டயத்துல இந்த கன்னி ராசியோ கன்னி லக்னமோ அவங்க வாழ்க்கையில் வந்தால் கண்டிப்பாக அந்த நல்ல நிலைகள் மாறும். கண்டிப்பாக பிரச்சனை போய் லாக் ஆவாங்க. என்ன இப்படி எல்லாம் நடக்குமானா, உங்களுடைய திசா புத்திகள் கெடுதலுக்குள்ள போகும் பொழுது முதல்ல வர்றது Kanni Rasi கன்னி லக்னம் தான் வரும். கன்னி சார்ந்த விஷயங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு பெரிய மைனஸை கொடுத்துரும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கன்னி கடனை வளர்க்கும், கடனை தீர்க்குங்கிற ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஒருத்தன் கடனாளி ஆகணும் அப்படின்னாலும் Kanni Rasi உள்ள இருக்கும். ஒருத்தன் கடனை முழுசா கட்டி முடிக்கனாலும் Kanni Rasi உள்ள இருக்கும். அப்போ இந்த Kanni Rasi அப்படிங்கிறது நன்மையா தீமையான்னு உங்க ஜாதகத்துல நீங்க பார்க்கணும்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு, அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி பொதுவா வந்து நல்லா போயிட்டு இருந்தேன், என் லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் சந்தித்தேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு வந்தீங்க, பெரிய பிரச்சனை போய் லாக் ஆறீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசியோ கன்னி லக்னமோ உங்க வாழ்க்கையில கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இருக்கும். வீட்டுல வந்து Kanni Rasi கன்னி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து நிறைய துயரங்கள் வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நல்லா போயிட்டு இருந்த லைஃப் ஒரு துயரமா இருந்ததுன்னா அதுதான் கான்செப்ட். ஏன்னா 6ஆம் இடம் வலுத்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். கால புருஷனுக்கு 6ஆம் இடம், உங்க லக்னத்துக்கு அது 10ஆம் இடமா இருக்கலாம், 4ஆம் இடமா இருக்கலாம், 3ஆம் இடம் இருக்கலாம், அது மேட்டரே கிடையாது. ஆனா அந்த கன்னி வந்தவுடனே ஒரு கடன் வரும். திசா புத்திகள் கெட்டு போயிருப்பவனுக்கு, இப்ப நான் சொல்றது திசா புத்திகள் நல்லா இருந்து போயிட்டு இருந்தா இல்லைங்களா, அவனுக்கு கெடக்கூடிய நிலை இந்த கன்னி கன்னி லக்னமும் வந்ததுக்கு அப்புறம் அந்த கெடக்கூடிய நிலையை ஏற்படுத்தின்னு நான் சொல்லியிருக்கேன். இதே ரொம்ப கெட்டு போயிருக்கான் சார், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் சார், படாத பாடுபட்டுட்டேன், என் கையில எவ்வளவு பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குது, வட்டிக்கு மேல வட்டி கட்டுறேன், பிரச்சனைகள், தொழில் சரியாக அமையல, நான் வந்து கடன்காரனை பார்த்து பயந்து ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, அது ஒரு 7-8 வருஷமா என் லைஃப்ல இப்படி போயிட்டு இருக்கு, ஒரு 9 வருஷமா இப்படி போயிட்டு இருக்கு, யாராவது ஒரு விஷயம் சொல்லுவீங்க இல்லையா, அவங்க லைஃப்ல இந்த Kanni Rasi கன்னி லக்னம் குறுக்கீடு செய்யும் பொழுது இது அப்படியே நிலை மாறிடும். திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பணத்தை கட்டக்கூடிய நிலைகளுக்கு உண்டான விஷயங்கள் ஒரு கண்ணில் தட்டுப்படும். காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க உள்ள வந்த உடனே இந்த கடனை கட்டக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எப்படி சார் இது நடக்குன்னா, ஏன்னா கன்னியுடைய தொடர்பே அதுதான். கன்னி வந்து கடனை வளர்க்கும், கடனை தீர்க்கும். நல்லா இருந்தனுடைய லைஃபை கெடுக்கிறதும் கன்னிதான், நல்லா இருந்த இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறவன தூக்கி விடுறது கன்னிதான். ஏன் சார் இந்த வித்தியாசம்னா, கால புருஷனுக்கு 6ஆம் அதிபதி, அதனால் அது கடனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப நல்லா இருக்கிறவனுடைய வாழ்க்கையில கன்னிராசியோ கன்னி லக்னமோ உள்ள வரும்போது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க லைஃப்ல. ருண ரோக சத்துருஸ்தானங்கள் ஆக்டிவேட் ஆயிடும். தேவையில்லாத விரோதிகளை சம்பாதிப்பாங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம். தேவையில்லாத பண வரவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கொடுப்பதால் வரக்கூடிய பிரச்சனைகள், வட்டிக்கு வட்டி கட்டுறது, தொழிலால் நஷ்டம் எல்லாமே அது நடக்கும்.
இதே கஷ்டப்படும் பொழுது அதே தான் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடக்கூடிய வழிமுறைகளையும் சொல்வது அதே கன்னி தான். ஏன்னா கன்னி நெகட்டிவ் மட்டும் சொல்றீங்க, பாசிட்டிவ் இல்லையானா அது சொல்லல. கெட்ட கஷ்டப்படுறவனுக்கு நல்லதை பண்ணக்கூடியது அதே கன்னி தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது 10ஆம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு பாக்கியஸ்தானம். 6ஆம் இடம் அப்படிங்கிறதே கடன் ஸ்தானம் சொன்னோம். ஆனா காலபுருஷனுடைய 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானம். அப்போ ஒரு பாக்கியத்தையும் கொடுக்கணும் இல்லையா? அப்ப கஷ்டப்பட்டவனுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய இடமும் அதே 6ஆம் இடம் தான். ஏன்னா 6ஆம் இடம் என்பது நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொட்டீன் ஒர்க்கு. காலையில எந்திரிச்சு பாத்ரூம் போனதுல இருந்து நைட்டு போய் தூங்குற வரைக்கும் 6ஆம் இடம் இயங்கணும். இயங்கினால்தான் உங்க வேலையை செய்ய முடியும். அப்போ நல்லா இருந்ததை முடக்கி உட்கார வைக்கிறதும் அது 6ஆம் இடம் தான். கெட்டுப்போன ஒரு ஜாதகத்தை மீண்டும் இயக்கி ஓட வைக்கிறது அந்த 6ஆம் இடம் தான். அப்போ 6ஆம் இடம் வலுத்தாலும் பிரச்சனை, வலுவில்லாமல் இருந்தாலும் பிரச்சனை. அதுதான் சொல்லுவாங்க, திசாபுத்திகள் கூட கனெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது இந்த 6ஆம் இடம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணும் காலபுருஷனுக்கு. அது உங்க லக்னத்துக்கு எந்த பாவமாக வருதோ அதை சார்ந்த பிரச்சனைகளை இந்த Kanni Rasi கன்னி லக்னம் கொடுக்கும். இப்ப நல்லா இருக்கு சார். சில பேர் வரும் பாருங்க, மிதுன லக்னத்துல வருவாங்க. மிதுன லக்னத்துல வரவனுக்கு என்ன ஆகும்னா, கன்னி அப்படிங்கிற வீடு என்ன 4ஆம் வீடா வரும். இவனுக்கு ருணரோக சத்துரு கொடுக்குமானா கொடுக்காது, அதுல பிரச்சனையே இல்லை. ஆனால் கடன் ஒன்று ஏற்பட்டால் பிரச்சனைன்னு ஒண்ணு வந்ததுன்னா அது 4ஆம் இடத்தை தொட்டு தான் வருவாங்க. 4ஆம் இடம் என்னது? சொத்துக்கள், சுகம், தாய் வழி உறவுகள், தாய், இது எல்லாமே 4ஆம் இடம் சொல்லும். வண்டி வாகனங்கள், இதுல பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த 4ஆம் இடம் சொல்லும். புரியுதுங்களா? அப்போ 4ஆம் இடத்துலதான் இவனுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். இதே வந்து பாருங்க, கடக லக்னத்துக்காரங்க நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த கடன் பிரச்சனைகள், அதாவது கடக லக்னம் நல்லா போயிட்டு இருக்கு, ஆனால் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது 3ஆம் இடத்தை தொட்டு காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் பிரச்சனைகள் எப்படி வரும்னா 3ஆம் அதிபதி அப்படிங்கிற ரூபத்துல, 3னா யாரு? பக்கத்து வீட்டுக்காரன், நண்பர்கள், அதே போல உடன் பிறப்புகள், மாமனார் வழி உறவுகள், இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த 3ஆம் இடம் சொல்லிக்கிட்டே இருக்கும். இதே வந்து ஒரு மகர லக்னத்துக்காரன் வரான். மகர லக்னத்துக்கு அது என்ன ஸ்தானம்? தந்தையுடைய ஸ்தானம். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம், மகர லக்னத்துக்கு அது 9ஆம் இடம். தந்தையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தந்தையால் ஏற்படக்கூடிய கடன்கள், தந்தையால் வரக்கூடிய சங்கடங்கள், இதைத்தான் அது சொல்லும். புரியுதுங்களா? இதனால இந்த மாதிரி அந்த பாவத்தை அது கூட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆமா அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்கும். இதே ஒரு தனுசு லக்னத்துக்காரன் வர, அது என்னது? 10ஆம் இடம், தொழில் சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய கடன்கள். நல்ல தொழில் போயிட்டு இருக்கு சார், ஒரு Kanni Rasi கன்னி லக்னத்துக்கார லைஃப்ல வந்தா நான் மொத்த தொழில் காணாம போச்சுன்னு அவன் சொல்லுவான். அவன் பிரச்சனை எங்க இருக்கு? கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனைகள் தொழில் ஸ்தானத்துல இருக்கு. ஏன்னா தனுசுக்கு அது 10ஆம் இடம். இதே வந்து ஒரு மீன லக்னத்துக்காரன் வரான், அது வந்து காலபுருஷனுக்கு 6, ஆனால் அந்த லக்னத்துக்கு 7ஆம் இடம். அப்ப 7 என்னது? கூட்டு பிசினஸ். கூட்டு பிசினஸால ஒரு பிரச்சனை சார். சார் நான் நல்லா பிசினஸ் போச்சு சார், ஒருத்தன் வந்தா வந்து என்னுடைய இண்டஸ்ட்ரீஸ்ல உள்ள வந்தா சேர்ந்தா ஃப்ரெண்ட்ஷிப் ஆனா, இதுக்கப்புறம் என்னோட கூட்டு பிசினஸ் அடி வாங்குச்சு.
கணவரே பிரச்சனை பண்ணுவார், பிரச்சனைக்குரிய ஆளா மாறுவார். மனைவியே பிரச்சனைக்குரிய ஆளா மாறுவாங்க. அந்த கலத்தரஸ்தானம் அவுட் ஆயிடுச்சு. சமூகத்துல எல்லாரு கூடயும் பிரச்சனை. இது எல்லாமே அந்த மீன லக்னத்துக்கு அது நடக்கும். அப்போ பிரச்சனைகளை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அது உங்க லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அதன் மூலியம் அந்த கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்பதான் கவனமா இருக்கணும். இது எல்லா டைமும் நடக்கும்னா நடக்காது. திசா புத்திகளே அனுசரிச்சு பார்த்து சொல்லணும். ஆனால் கன்னிங்கிறத வரும் பொழுது கவனமா இருந்துங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, ஒரு Kanni Rasi கன்னி லக்னம் உள்ள வருது, ஏதோ பிரச்சனை இருந்து விடுபட போறீங்கன்னு அர்த்தம். ருண ரோக சத்துரு நோயா இருந்தா நோய்க்கு விடுதலை கொடுத்துருவாங்க. எப்படின்னா, சார் இந்த டாக்டரை போய் பாருங்க, சூப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. எவ்வளவு பெரிய வலியா இருந்தாலும் கொஞ்சமாவது உங்களுக்கு சிரத்தை எடுத்து பார்க்கும்போது கொஞ்சமாவது நல்லது நடக்கும். கடன் இருக்கு, தீராத கடன்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஐடியா கொடுத்தா என்ன பண்ணுவீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த அந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துருவீங்க. அதே வந்து எதிரிகள் இருப்பாங்க, இவங்க உள்ள வந்தாங்கன்னா சமாதானம் பேசி முடிச்சு வச்சிருவாங்க. இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும்போது, நல்லது நடக்கும்போது என்ன பண்ணுவாங்க, உள்ள வருவாங்க, ஒரு ஐடியா கொடுப்பாங்க, தொழில நஷ்டம் வரும். ஒரு ஐடியா கொடுப்பாங்க, நீங்க போய் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, அதனால எதிரிகளை சம்பாதிப்பீங்க. ஒரு ஐடியா கொடுப்பாங்க, தேவையில்லாத விஷயங்களை பண்ணுவீங்க, உடம்புல உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது. இதுவும் அதே கன்னி தான். ஸோ கன்னியை பொறுத்த வரைக்கும் Kanni Rasi கன்னி லக்னம் நோய்களை, எதிரிகளை, கடன்களை கொடுக்கும், வளர்க்கும், அதே நேரத்துல தீர்க்கவும் செய்யும். இது தீர்க்குதா கொடுக்குதாங்கிறது உங்க திசா புத்தியில வரும். அதான் சொன்னேன், நல்லா போயிட்டு இருக்கிற இடத்துல Kanni Rasi கன்னி லக்னம் உள்ள வந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. இதை பார்த்துட்டீங்கன்னா லைஃப்ல நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தர் நல்லா இருந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த Kanni Rasi கன்னி லக்னம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவங்க லைஃப்ல பண்ணிட்டே இருக்கு. கால புருஷனுக்கு ஆறாம் இடம், அவங்க தான் மிகப்பெரிய விஷயங்களை பண்றாங்க. சம்மந்தமே இருக்காது. சார் ஒரு சொத்து வாங்கின பிரச்சனை பண்ணவன் யாருன்னு பாருங்க, Kanni Rasi கன்னி லக்னமா இருக்கும். எல்லாருக்கும் பண்ணும்போது பண்ணல. Kanni Rasi கன்னி லக்னத்துல நின்னொரு கிரகம் திசை நடத்தக்கூடியவனாக இருப்பார்கள், அல்லது புதன் திசை போகக்கூடிய ஒருத்தனால அந்த பிரச்சனையை வந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க லக்னத்துக்கு அந்த லக்னம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்னியில நின்று நடத்திட்டு இருப்பாங்க. அதாவது அந்த திசா அதிபதிகள் புத்திகள் எல்லாம் சொல்லும்போது அது கன்னியில இருந்து நடத்தி அந்த டயத்துல தான் பிரச்சனை வரும். ஏனால் கன்னி என்பது உங்களுடைய இயங்கும் முறைகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ உங்க இயங்கும் முறைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் Kanni Rasi கன்னி லக்னம். அது உங்கள் லக்னத்துக்கு எந்த பாவமாக இருக்கோ அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. திசாபுதிகளின் அடிப்படையில இது நல்லதா மாறும் சில இடத்துல, சில இடத்துல கெட்டதா மாறும். இதை புரிஞ்சுட்டீங்கன்னா கன்னி ராசியை நீங்க கையாள்வது மிக மிக எளிது. அதனால சொல்றேன், நல்லா இருக்கும்போது அந்த நட்புகளை கொஞ்சம் கட் பண்ணுங்க, கெடுதலா இருக்கும்போது சேர்த்துக்கங்க. அதை சொல்ல இல்லையா, நல்லா இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கெடுதல் வரும்பொழுது அவங்களை சேர்த்துக்கும் போது அது நல்ல விஷயங்களை பண்ணும். ஏன்னா கன்னி இருப்பதை மாற்றி அமைக்கக்கூடிய பாவமாகவும் செயல்படும். இன்றைய நிலையை மாற்றுவது என்பது கன்னிதான். ஒரு விஷயத்தை மாத்தி அமைக்கிறது கன்னிதான். சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கடந்து போகணும்னா எனக்கு ஆறாம் இடம் தொழில், டெய்லி ரொட்டீன் ஒர்க். இது போனா இன்னொன்னு, இது போனா இன்னொன்னு, இது போனா இன்னொன்னு, அது சொல்றது முழுக்க முழுக்க கன்னி. ஸோ அந்த Kanni Rasi கன்னி லக்னங்கள் நம்ம லைஃப்ல உள்ள வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம கையால தெரியணும். அது நல்ல காலத்துல வருதா கெட்ட காலத்துல வருதான்னு பார்த்துட்டு முடிவு பண்ணணும். அது பண்ணினீங்கன்னா லைஃப்ல மிகப்பெரிய உச்சத்தை தொட முடியும். சரிங்களா? இதுல குறிப்பா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, யாருக்கெல்லாம் கன்னி கெடுதல் பண்ணணும்னா மேஷ லக்னத்துக்காரங்க Kanni Rasi கன்னி லக்னம் கெடுதலை செய்யும், கவனமாக இருக்கணும். அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்களுக்கும் இந்த Kanni Rasi கெடுதலை செய்யும். கவனமா இருக்கும். ஏன்னா சார் மிதுன எல்லாம் ரெண்டுமே புதன் தானே பண்ணாது. மிதுனத்துக்கு என்னைக்குமே கன்னி வந்து நெகட்டிவிட்டி தான், அது கண்டிப்பா கவனமாக இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நல்லா இருக்க நல்ல நல்ல விஷயங்களாக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க யாருன்னு கேட்டோம்னா இவங்க யாரு தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு இந்த Kanni Rasi கன்னி லக்னம் நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய யாருன்னா மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க இந்த Kanni Rasi கன்னி லக்னத்துக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி கும்ப லக்னத்துக்காரங்க இந்த கன்னி கூட இந்த கும்பத்துக்கும் கன்னிக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு இருக்கும், ஆனாலும் பிரச்சனையை சந்திப்பாங்க, ரொம்ப கவனமா இருக்கும். இந்த குறிப்பிட்ட ராசிகள் மட்டும் தான் பிரச்சனை, எல்லா ராசிகளுக்கும் அது கொடுக்காது. ஆனால் பிரச்சனை வரும்போது இவங்க உங்க லைஃப்ல இருப்பாங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னால் இது வந்து சில விஷயங்களை நம்ம வந்து முன்னிறுத்தி திசாபுத்தின் அடிப்படையிலையும் பார்க்கணும். இந்த மேசராசி மேச லக்னம் கெட்டு போகுதுன்னா அந்த கன்னி உள்ள வரும்போது தான் கெட்டு போவாங்க, நல்லா பாத்துங்க. அதே போல மிதுன ராசி மிதுன லக்னம் கெட்டு போறாங்கன்னா இந்த Kanni Rasi கன்னி லக்னம் உள்ள வரும்போது தான் கெட்டு போவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னம் நல்லா இருக்காங்கன்னா இந்த Kanni Rasi கன்னி லக்னம் உள்ள வரும்போது தான் நல்லா இருப்பாங்க. புரியுதுங்களா? அதே போலதான் மற்ற ராசிகளையும் நம்ம ஒரு இனம் பிரிச்சு நம்ம பார்க்கணும். அதை பத்தின ஒரு வீடியோவை நான் விரிவா உங்களுக்கு தர்றேன். யாரு எல்லாம் கன்னி ராசியை தேர்ந்தெடுக்கலாம், யாரெல்லாம் ஒதுக்குறங்கிறத நான் தனிப்பட்ட ஒரு வீடியோவா தரேன், அதுல பாருங்க, நிறைய விளக்கங்களோட தரேன். சரிங்களா? மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காலையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.